ஹலோ மக்களே, எப்பயும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது. எல்லா வீடியோஸுமே பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஒரு வாணலில் இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி. எப்பயுமே நீங்கள் தேங்காய் சட்னி செய்கிறப்ப பூண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா நல்லா காரமாக இருக்குன்றதுனால நான் ரெண்டு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணுமே ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு இனுக்கு வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு அஞ்சாறு இலை புதினா வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக வந்து சேர்த்துறாதீங்க. சேர்த்து அந்த எண்ணெயில் ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கட்டும். ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது செகண்ட் வரைக்கும் வதக்கினாலே போதும். நம்மளுடைய கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காயை குட்டி குட்டி பத்தைகளாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவின தேங்காயை கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் முதல்ல வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காயை கடைசியாக சேருங்க. வாணலில் இருக்க சூடே போதும் நம்மளுடைய தேங்காய் வந்து வதங்கிறதுக்கு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம் இந்த சட்னி. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து சாப்பிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி தேங்காய் சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.